இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இயேசுவின் நாமத்தில் உங்களை ஆசீர்வதிக்கிறேன், மனதார ஆசீர்வதிக்கிறேன். நம்மளுடைய ஆண்டவர் நல்ல தேவன் என்பதற்கு மிக முக்கிய அடையாளம் நம்மளுடைய வாழ்க்கை தான். நம்முடைய வாழ்க்கை நம்ம அழகா இருந்தால்தான் ஆண்டவர் நம்மளுடைய தேவன் பெரிய தேவன் என்பது நிச்சயமா இருக்கும். பணத்தினால் அல்ல, பணமெல்லாம் ஒரு பொருளே கிடையாது. பணம், வேலை, பெரிய உயர்ந்த அதிகம், அதெல்லாம் வேஸ்ட். நம்முடைய பரிசுத்தமுள்ள ஜீவியம், பரிசுத்தமுள்ள வாழ்க்கை, பரிசுத்தமுள்ள எண்ணங்கள், கர்த்தரை பிரியப்படுத்துகிற காரியங்கள், அதுதான் மேன்மையான காரியம். அந்த காரியத்துக்கு தான் நம்ம முதலிடம் கொடுக்கணும். அந்த காரியத்துல தான் நம்ம எப்பொழுதுமே உண்மையாய் இருக்கணும். பக்தன் இனிமையாய் பாடுகிறான், வேற ஒரு ஆசை இல்லை இயேசுநாதா, உம்மை தவிர எனக்கு வேற எந்த ஒரு ஆசையும் இல்லை, உங்களை தவிர இந்த உலகத்துல எனக்கு எந்த ஆசையுமே இல்லை அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அருமையாய் அந்த பக்தன் பாடுகிறான். நாமும் ஒரு நாள் பாடணும், எங்களுக்கு வேறு ஆசையே இல்லை ஆண்டவரே, நீங்க தான் என்று. சரிங்களா? நம்ம எப்பொழுதும் அப்படி பாடும் பொழுது நமக்குள்ள சந்தோஷம் இருக்கும். ஆண்டவர் நம்ம கூட தான் இருக்கிறதுனால பயந்து சோர்ந்து போகாதீங்க. சரிங்களா? இந்த நாளுக்கு என்று ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த ஒரு வாக்குத்தத்தம் சங்கீதம் 121 2வது வசனம். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். எந்த காரியமானாலும் நமக்கு ஆண்டவருடைய கரத்துல இருந்தா காரியங்கள் வாய்க்க முடியும். வேற எங்க இருந்தும் காரியங்கள் வாய்க்க முடியாது. எந்த காரியத்தை நீங்க எடுத்தாலும் சரி, திருமண காரியமா இருந்தாலும் சரி, வேலை வாய்ப்பா இருந்தாலும் சரி, ஒரு தனிப்பட்ட ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, எந்த பிசினஸ் காரியமா இருந்தாலும் சரி, ஊழிய காரியமா இருந்தாலும் சரி, எந்த காரியமானாலும் சரி, ஆண்டுடைய பிள்ளைங்களுக்கு, கர்த்தரை அறிந்த பிள்ளைங்களுக்கு கர்த்தரிடத்தில் இருந்துதான் ஒத்தாசை வரும். மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம் என்று இருக்கிறது. அதனால ஆண்டுடைய கரத்திலிருந்து நமக்கு நன்மை வரும். அதனால என்ன செய்யணும்னா, உங்களுக்கு ஒரு தேவை வருதா, ஒரு நெருக்கம் வருகிறதா, ஒரு உபத்திரம் வருகிறதா, ஒரு போராட்டம் வருகிறதா, ஒரு வேதனை வருகிறதா, ஒரு கண்ணீர் வருகிறதா, நேரா ஆண்டுடைய சமூகத்துக்கு போங்க, முழங்கால் படியிடுங்க. தேவனே என்னை நினைத்தருளும், தேவனே என்னை நினைத்தருளும் என்று நீங்கள் கண்ணீர் வடிக்கும் பொழுது ஆண்டவர் உங்களுக்காக எழுந்து வருவார். உங்களுடைய வேதனையை மாற்றுவார், உங்க துக்கத்தை மாற்றுவார், உங்களுடைய கண்ணீரை மாற்றி உங்களை செழிப்பாய் நிற்க பண்ணுவார். அதனாலதான் அந்த வசனம் சொல்லுகிறது, வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வருமப்பா. எல்லா மனுஷன் எனக்கு தீமை செய்யலாம், எல்லாரும் என்னை பார்த்து ஏளனமா நினைக்கலாம், என் வாழ்க்கையை சீரழிக்க நினைக்கலாம். ஆண்டுடைய பிள்ளைங்களை, கர்த்தரை அறிந்த பிள்ளைங்களை நமக்கு வேதனைப்படுத்தலாம், முட்களாய் மாறலாம். அவங்க நினைக்கலாம். அவங்க சில பேர் சொல்றாங்க, இவங்களுக்கு தீமை செய்தது நிமித்தம் கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிப்பாராம். என்ன பைத்தியக்காரத்தனமா இருக்குது. ஆண்டவர் நன்மை நல்லவராகவும் நன்மை செய்கிறவராகவும் தான் சுற்றி திரிகிறார். உன் பலத்தையும் உனக்கு கொடுத்த அந்த ஆண்டவர் கொடுத்த தாலந்தையும் நீ தவறாய் உனக்கென்று நீ எடுத்துக்கொள்ளும் பொழுது கர்த்தர் உனக்கு விரோதமா இல்லை எனில் உனக்கு அடுத்த ஆசீர்வாதங்களை தரமாட்டார். அதனால ஞானமாக நம்ம வாழணுங்க. கர்த்தரிடத்துல ஒரு ஒத்தாசை நமக்கு வரணுமா, நம்ம பரிசுத்தமாய் வாழணும். ஒத்தாசை வந்ததுக்கு அப்புறம் இருக்கிற பரிசுத்தத்தை விட இன்னும் அதிகமாய் பரிசுத்தமாய் வாழணும், இன்னும் நீதியாய் வாழணும், இன்னும் கர்த்தருக்காய் வாழணும். அப்பொழுது ஆண்டவர் மகிழ்ச்சி அடைந்து நீ கேட்டது ஒரு பங்கு, பெற்றுக்கொள்வதுவரை பல மடங்கு என்று சொல்லி ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். அதனால கர்த்தரிடத்துல ஒத்தாசை வரும். ஆனால் வந்ததுக்கு முன்னும் வந்ததுக்கு பின்னும் உன்னுடைய நடத்தை எப்படி இருக்கிறது என்பதை பிசாசும் பார்ப்பான், மனுஷனும் பார்ப்பான், பொல்லாத பேர் கொண்ட அதிகாரிகளும் பார்ப்பார்கள், தேவனும் பார்ப்பார். நான் உனக்கு ஒரு ஆசீர்வாதம் கொடுத்தேன், அதை அவன் எப்படி பார்த்துக்கிடலாம், இவனை ஒரு இடத்துல நான் உயர்த்தி வச்சிருக்கேன், அவன் அந்த வேலையில எவ்வளவு உண்மையா இருக்கிறான், ஆண்டவர் பார்ப்பார். சரிங்களா? உங்களுக்கு ஒரு ஒத்தாசை வரப்போகிறது. அந்த ஆண்டவருக்கு என்ன காரியம் சொல்றாருன்னா, உனக்கு நான் ஒரு ஒத்தாசை அனுப்ப போறேன், அனுப்புனதுக்கு முன்னும் அனுப்புனதற்கு பின்னும் நான் உன்னை சோதித்து பார்ப்பேன், நீ எப்படி இருக்கிறாய் என்பது. அதனால நீங்க ஒத்தாசை ஆண்டு அனுப்ப போகிறார். நீங்க எந்த காரியத்துக்காக ஒத்தாசை ஆண்டவரிடத்துல கேட்கிறீங்க, எல்லா காரியத்தையும் ஆண்டவரிடத்துல ஒத்தாசை கேட்கலாம், ஆலோசனை கேட்கலாம். ஆண்டவர் நீ கேட்கிறதை நான் உனக்கு செய்ய போறேன். மனுஷனுக்கு மத்தவங்க எல்லாம் கேட்கலாம், அது எதுவும், நீ எனக்கு விசேஷமான பிள்ளை அல்லவோ, அதனால நீ கேட்ட உடனே நான் உனக்கு செய்ய போறேன். இந்த வருடம் முடிவதற்கு முன்பு நான் உனக்கு ஒரு பெரிய அற்புதத்தை செய்து அடுத்த வருடம் நீ நுழையும் பொழுது உனக்கு நான் நன்மையாய் முடிசுத்த அளவுக்கு நான் செய்ய போறேன். ஆனால் நீ இருந்த நிலைமைக்கும் நீ வந்த நிலைமைக்கும் எப்படி இருக்கிறாய் என்பதை தினம்தோறும் நினைத்து பார்த்து கர்த்தருக்கு நன்றி செலுத்தி அதை கர்த்தரை செய்த நன்மையை மற்றவர்கள் பறைசாற்றி நீ ஆண்டவரை துதிக்கும் பொழுது ஆண்டவர் உன்னை நினைத்து சந்தோஷப்படுவார். நான் இவனுக்கு ஒத்தாசை அனுப்புனது நல்லது அப்படின்னு சொல்லத்தக்க அளவுக்கு நம்ம வாழ்க்கை இருக்க வேண்டும். சரிங்களா? நம்ம ஜெபிப்போமா? முதலாவது நமக்கு ஆண்டவர் ஒத்தாசை அனுப்ப போகிறார். ஒத்தாசைக்கு அப்புறம் நம்ம எப்படி இருக்கிறோம் அதுவும் நமக்கு முக்கியம். அதுதான் ரொம்ப முக்கியம், வேற எந்த காரியமும் கிடையாது. நான் அடுத்து நீ ஒரு ஆசீர்வாதத்துக்காக நீங்க கேட்கும் போது ஆண்டவர் பழசுலயே நீ ஒழுங்கா இல்லையப்பா, அந்த காரியத்தை கொடுத்து என் நாமத்தை நீ தூஷிக்க போகிறியா, என் நாமத்தை வீணில வழங்க போகிறியான்னு ஆண்டவர் நினைக்கிற அளவுக்கு நம்ம வாழ்க்கை என்னைக்கு இருக்கக்கூடாது. அதனால நம்ம ஜெபிக்க போகிறோம். ஆண்டவர் நமக்கு பெரிய அற்புதத்தை செய்ய போகிறார். சரிங்களா? இன்னைக்கு முழுங்க ஆசீர்வாதத்துக்கு முன் ஆசீர்வாதத்துக்கு பின் எப்படி இருக்கு என்பது நம்ம தான் நிதானித்து பாருங்க. நாம் ஜெபிப்போம். என் அன்பு தகப்பனை, கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறதான வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எங்களுக்கு ஒத்தாசை வரும் என்று இருக்கிறது. ஆனால் அந்த ஒத்தாசை சாதாரணமா இருக்காது, அந்த ஒத்தாசை பெரிதா இருக்குது. பிள்ளைகள் எந்தெந்த பிள்ளைகள் எந்தெந்த காரியத்துக்காக ஏங்கி தவித்து தேவனே எனக்கு இரங்கும், தேவனே என்னை விடுவியும், தேவனே எனக்கு நன்மை உண்டாகும்படி என்னை நினைத்தருளும், எனக்கு சொன்ன வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றும் என்று வாக்குத்தத்தத்தை பிடித்துக் கொண்டு உமக்காக, உம்முடைய வார்த்தைக்காக, உம்முடைய செயலுக்காக, ஒத்தாசைக்காக காத்திருக்கிறார்கள். அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நின்று கை நின்று அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையை மாற்றி ஆசீர்வதித்து மகிமைப்படுத்துகிறார்கள் என்று சொல்லி ஜெபிக்கிறேன்.
திருக்குமரன் இயேசு என்னும் அதிகாரம் உள்ள நாமத்தில் இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். அது மாத்திரமில்ல ஆண்டவரே, இந்த பிள்ளைங்கள் ஆசீர்வாதத்தை பெற்றதுக்கு அப்புறம் உமக்கு பயபக்தியாய் பயந்து ஆண்டவரே நிற்கத்தக்க அளவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுங்க. இந்த பிள்ளைங்க ஆசீர்வாதத்தை பெற்றதுக்கு அப்புறம் நீர் இந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்தது நல்லது என்று சொல்லத்தக்க அளவுக்கு நீ சந்தோஷப்படணும். பொல்லாங்கான பிசாசானவன் ஐயோ இவன் தெய்வத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறான் என்று மனம் உடைந்து அந்த இடத்தை விட்டு ஓடத்தக்க அளவுக்கு இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் இருக்க வேண்டும். அதற்கேற்ற சிந்தனைகளை இந்த மாதம் முடிவது வரைக்கும் கற்றுக் கொடுத்து அடுத்த மாதத்திலிருந்து பிள்ளையுடைய வாழ்க்கையை தலைகீழ மாற்றி போடுகிறார்கள் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் இந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்து மகிழ பண்ணுகிறார்கள் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். உன்னை மென்மேலும் ஆசீர்வதிப்பேன் சொன்ன தெய்வம், நீ ஆசீர்வாதமாக இருப்பாய் என்று சொன்ன தெய்வம், நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுவேன் என்று சொன்ன தெய்வம், பிள்ளைகளை பெருக பண்ணி ஆசீர்வதிப்பீராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். பலப்படுத்துங்க, சகாயம் பண்ணுங்க, காத்துக்கொண்டு வழிநடத்துங்க. இரட்சகரும் மீட்பருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். எனக்கு அன்பான தேவ ஜனமே, நான் உங்களுக்காக ஜெபித்திருக்கிறேன். தேவனுடைய வார்த்தையை கொடுத்திருக்கிறேன். மற்றவர்கள் பகிருங்க. உங்களை பிரோஜனமா இருந்தால் மற்றவர்கள் பகிருங்க. எத்தனையோ பேர் வேதனையில இருக்காங்க, பாடுகள் இருக்கிறாங்க. அவங்களுடைய ஜெப குறிப்புகள் இருந்தால் அதில் போடுவாங்க. அந்த நம்பருக்கு அனுப்பி வைங்க. உங்களுக்காக நான் ஜெபித்து அந்த இடத்துல பதிலை கேட்டு உங்களுக்காக அனுப்புகிறேன். ஒரு நாள் சோர்ந்து போகாதீங்க. உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம், நீங்களும் உங்களுக்காக ஜெபிக்கணும். சில பிசாசின் கட்டுகள் இருக்கும் பொழுது தேவ ஊழியரிடத்தில் கேட்பது தவறில்லை. ஆனால் எல்லா இடத்துலையும் போய் தீர்க்க தரிசனம் சொல்லுங்க, அது சொல்லுங்கன்னு மட்டும் போகாதீங்க. உங்களுக்காக பாரத்தோடு ஜெபிக்கிற பிள்ளைகள் இடத்துல போங்க. ஏன்னா நல்ல தேவ மனிதர்கள் இருக்காங்க, உங்க இடத்துல ஜெபிங்க. பிசாசின் கட்டுகள் விடுதலையாக்கும் ஜெபித்துக் கொள்ளுங்க. உங்களுக்காக ஜெபித்துக் கொள்கிறேன். அது மாத்திரமில்லை, நம்மளுடைய வாழ்க்கை ஆசீர்வாதத்துக்கு முன் ஆசீர்வாதத்துக்கு பின் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்து நம்மளை ஆண்டவர் ஆசீர்வதித்ததுக்காக அவர் சந்தோஷப்படுற மாதிரி நம்ம வாழ்க்கை இருக்கணும். சரிங்களா? பலப்படுத்துவார், ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒரு நாள் சோர்ந்து போகாதீங்க. ஓகேவா? God bless you.